அன்பு தமிழ் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 45வது அதிகாரமாக உள்ள பெரியாரை துணைகோடல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 450வது திருக்குறளை காணப்போகின்றோம். பெரியாரை துணைகோடல் என்பதற்கு அறிவிற் சிறந்த மூத்தோர்களை நட்பாக்கி கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 450வது திருக்குறளை காண்போம். பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். மீண்டும் குறள்: பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். நல் அறிவுரைகள் கூறும் பெரியோரை நட்பை கைவிடுதல் என்பது பலரின் பகையை ஏற்படுத்திக் கொள்வதை விட 10 மடங்கு தீமை தருவதாக இருக்கும். மீண்டும் பொருள்: நல் அறிவுரைகள் கூறும் பெரியோரின் நட்பை கைவிடுதல் என்பது தமக்கு தாமே பகையை ஏற்படுத்தி கொள்வதை விட 10 மடங்கு தீமை தரக்கூடியதாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் எப்போதும் நல்லோரின் நட்பை கைவிடாமல் இருப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.